அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். இன்று நாங்கள் மிகவும் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலே மிகவும் மனப்பாரத்துடன் எங்களுடைய நாட்களை கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். இப்படியான நேரத்திலே எங்களுடைய நேரத்தை எப்படி பிரயோசனமாக கழிக்கலாம் என்று சிந்தித்து எங்களுடைய நடு குழுமத்தினர் நாங்கள் சில இலக்கிய விடயங்களை பற்றி பகிர்ந்து கொள்ளலாம் என ஆலோசனை தெரிவித்திருந்தார்கள். அதற்கு அமைய நான் இன்று ஒரு சிறுகதை புத்தகம் பற்றி உங்களுடன் சில விடயங்களை பகிரலாம் என முன்வருகின்றேன். இந்த சிறுகதை புத்தகத்தின் பெயர் உதிர்தலில்லை இனி. எழுத்தாளரின் பெயர் Sriranjani Vijenthira. திருமதி Sriranjani Vijenthira அவர்கள் தெல்லிப்பளை மகாஜன கல்லூரியில் காப்போத சாதாரண தரம் உயர்தர பரீட்சைகளை முடித்து பின் பேராதனிய பல்கலைக்கழகத்தில் விவசாய பீடத்திலே கல்வி பயின்று அங்கே பட்டம் பெற்றவர். அதன் பின் இலங்கையிலே ஆசிரியராக சில காலங்கள் பணிபுரிந்துவிட்டு கனடாவிலே சென்று பல்வேறு துறைகளிலே பணிபுரிந்தவர். அத்துடன் தமிழ் மொழியையும் அங்கே கற்பித்து வருகின்றார். தமிழ் மொழியிலே முதுமானி பட்டம் பெற்று அங்கே அதுக்குரிய தராதர பத்திரத்தையும் பெற்றவர் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. சென்ற ஆண்டு இங்கே நடைபெற்ற சர்வதேச பெண்கள் தினத்திலே அவரை நான் சந்திக்கும் வாய்ப்பு ஏற்பட்டது. ஒரு நல்ல ஒரு பெண் ஆளுமை, ஒரு அமைதியான சுபாவம் உள்ளவராக காணப்பட்டார். ஒரு நல்ல ஒரு அறிவு முதிர்ச்சி தென்பட்டது. அவருடைய படைப்புகளிலே பொதுவாக காணக்கூடிய விடயம் என்னவென்றால் நல்ல ஒரு சலனமில்லாத ஒரு மொழி நடையை காணலாம். ஒரு தெளிந்த நீரோடையிலே நீரோடுவது போன்ற ஒரு மொழியோட்டம். எந்த ஒரு நிலையிலேயும் அந்த புத்தகத்தை அமைதியாக இருந்து வாசிக்கலாம். மிக ரத்தின சுருக்கமாக கருத்து பொதிவுடன் எழுதப்படுவதால் அலுப்பு தட்டாது, தொடர்ந்து வாசிக்கலாம். ஒரு புத்தகத்தை வாசித்து முடிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும்.
மிக பாரதூரமான விடயங்கள், சிக்கலான விடயங்களை கூட நாசூக்காக அந்த கதைகளுக்குள்ளே புகுத்தி பொருத்தி ஒரு மாதிரி அதை ஒரு வடிவத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு திறமை படைத்தவர் என்று நான் நினைக்கின்றேன். மற்றது இவருடைய கதைகளை நாங்கள் பொதுவாக பார்க்கக்குள்ள வந்து ஒரு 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 கற்பனை கதை என்றோ அல்லது ஒரு ஒரு புனை கதை என்றோ சொல்ல முடியாது. ஜதார்த்தம், அதாவது இந்த இந்த புத்தகத்தை வந்து இந்த காலத்துக்குரிய ஒரு இலக்கியமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். என்றால் இப்போ சாதாரணமாக நடக்கிற விஷயங்கள், எங்களுடைய சமுதாயத்தில் ஏற்படுற பிரச்சனைகள், பிறழ்வுகள், சீர்குலைவுகள், அவைகள் எல்லாத்தையும் மையமாக வைத்து தன்னுடைய அனுபவ பகிர்வாகத்தான் இதை அதை எழுதியிருக்கின்றார். வேறு இதில் இருக்கிற ஒரு சிறப்பம்சம் என்னென்னால், இதில் வந்து பல விடயங்கள், அதாவது பலதரப்பட்ட விடயங்கள், ஒரு பொது அறிவு சம்பந்தமான விடயங்கள், அது தாவரவியலாக இருக்கலாம் அல்லது விலங்கியலாக இருக்கலாம், மருத்துவத்துறையில் உள்ள விடயங்களாக இருக்கலாம், சட்ட சம்பந்தமாக இருக்கலாம், உளவியலாக இருக்கலாம், உயிரியலாக இருக்கலாம். அப்படி பலவிதமாக தான் கற்ற அறிவை வந்து இந்த சமுதாயத்தோட பகிர வேணும் என்ற ஒரு ஆர்வத்தோட சில விடயங்களை எழுதியிருக்கிறார். அது வந்து உண்மையில சமுதாய மேம்பாட்டுக்கு ஒரு ஒரு பங்களிப்பு என்று தான் நான் அதை சொல்லுவேன். மற்றது ஒவ்வொரு கதைகள்லையும் வரக்கூடிய பாத்திரங்களை வந்து நல்லாக உணர்ந்து, அதாவது அந்த பாத்திரத்தின் நிலைமைக்கு தானும் போய் அது அந்த தன்னை தானாக அதில் உருவகிச்சு அந்த கதைகளை வந்து உளவியல் சார்ந்து நகர்த்தி செல்வது வந்து அது ஒரு தனித்துவம், இவருக்குரிய ஒரு தனித்துவம் என்று தான் நான் அதை சொல்ல வேண்டும். இந்த உதிர்தல் இல்லை இனி என்ற அந்த சிறுகதை புத்தகம் வந்து 120 பக்கங்களை கொண்ட ஒரு கையடக்கமான புத்தகம். அட்டை படத்திலே வந்து பார்த்தால் ஒரு அழகான பெண் சேலையுடன் ஊஞ்சலிலே மிக உல்லாசமாக ஆடிக்கொண்டிருக்கின்றார். அதாவது அவர் வந்து பெரிய உயரமான கட்டிடங்களை பார்த்தபடி ஆடுகின்றார். நான் நினைக்கிறேன், ஒரு பெண் வந்து இந்த சுமையான வாழ்க்கை காலம் முடிய, பிள்ளைகள் எல்லாம் வளர்ந்து எல்லாம் முடிய வந்து அந்த ஒரு பெண்ணுக்கு வந்து தன்னுடைய தனக்கு விருப்பமான விஷயங்களை செய்கிறதுக்கு ஒரு காலம் வரும். அது அப்படியான ஒரு காலத்தில் உள்ள பெண்ணுன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த புத்தகத்தோட அணுகி பார்க்க அப்படித்தான் இருக்குது. அதாவது நான் எனக்கு எல்லாம் அந்த சுமையான காலம் எல்லாம் கடந்துட்டு நான் இனி எனக்காக வாழணும்னு சொல்லி அந்த உயரமான கட்டடங்களை பார்த்து நானும் இப்படி உயரமாக வர வேணுமென்று அந்த பெண் ஏங்குற மாதிரியான ஒரு அட்டைப்படம், மிக அழகான ஒரு அட்டைப்படம்.
இந்த புத்தகத்திலே வந்து 16 சிறிய கதைகள் இருக்கின்றது. அலுப்பு தட்டாது, ஒரு 5 பக்கம் 6 பக்கம்தான் இதில் வாசித்து முடிக்கக்கூடிய கதைகள். இதிலே வந்து நான் சில கதைகளை மாத்திரம் நான் எடுத்து உங்களுடன் ஆராயலாம் என நினைக்கின்றேன். முதலாவது கதை வந்து மெனக்கோலம் என்ற கதையில் வந்து ஒரு பெண் வந்து தனது புகுந்த வீட்டிலே படும் வேதனைகளை சித்தரிக்கதாக இருக்கின்றது. அதாவது முக்கியமான பிரச்சனை வந்து இந்த சீதனம் கொடுக்கல என்ற பிரச்சனை, அதால் வர்ற பிரச்சனைகள் இதில் சித்தரிக்கப்பட்டிருக்குது. அதாவது அந்த பெண் வந்து குடும்ப பாரங்கள் எல்லாத்தையும் சுமந்து பொருளாதார ரீதியாக கூட பாரங்களை சுமந்தாலும் கூட அந்த சீதனம் கொண்டு வரையில என்ற ஒரு விஷயத்தை நடுவிலுமே குத்தி காட்டி, கணவன் கூட அதை பிள்ளைகளுக்கு முன்னால் வச்சு குத்தி காட்டி வர்ற அளவு ஒரு கேவலமான ஒரு சமுதாயத்தை தான் நல்லா நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அது வந்து இந்த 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 கதையில் வந்து மிக அழகாக சித்தரிக்கப்பட்டிருக்குது. அடுத்தது வந்து உதிர்தல் இல்லை இனி என்ற ஒரு கதை வந்து அந்த தலைப்பும் அதுதான். அந்த சிறுகதையில் வந்து இந்த சாதாரணமான சம்பிரதாயங்கள், அந்த பிரச்சனைகள் வந்து அந்த காதல் பிரச்சனைகள் எப்படி பார்க்குறதுங்கிற சமுதாயத்தில் என்று சொல்லி விளங்கப்படுத்தப்பட்டிருக்குது. அதாவது வந்து ஆண்கள் வந்து சில சந்தர்ப்பங்களில் வந்து ஒரு சந்தர்ப்பவாதியாக மாறி தாங்கள் பிரிஞ்சு போகிக்க வந்து மிக அழகான விளக்கங்களை பெண்களுக்கு சொல்லிவிட்டு விலகி போகிறார்கள். ஆனால் பெண்கள் வந்து அதால் நிரந்தரமாகவே பாதிக்கப்படுவார்கள் என்பதை அவர்கள் உணர்வதில்லை. அது வந்து இந்த ஒரு கதை மூலமாக இதில் மிக அழகாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. தடம் மாறும் தாற்பரியங்கள் என்ற ஒரு கதை. அதில் வந்து பொதுவாக இந்த ஐரோப்பிய நாடுகளிலே வேறு மொழிகள் கதைக்கப்படுற நாடுகள், இப்படி நாடுகள் வந்து அந்த பிரச்சனை உண்மையில் கூட இருக்கு. என்னென்னா பெற்றார் வந்து இங்கே வந்து இந்த மொழியை ஆர்வமாக கற்று தேராதபடியினால் வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளேயே பெற்றார் வேறு ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பினோம், பிள்ளைகள் வேறு ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பினோம். அவைகளுக்கான தொடர்பாடல்கள் வந்து மிகவும் கஷ்டம். அது வந்து பிள்ளைகளுக்கு சரியான கஷ்டமாக இருக்கிறது. என்ன செய்யறது தெரியும். ஒரு கட்டத்தில் வந்து ஒரு விளங்காத தன்மை இருக்கும். பெற்றாருக்கு தெரியாது பிள்ளைகள் என்ன யோசிக்கணும்னு, பிள்ளைகளுக்கு விளங்குற இல்லை பெற்றாரை பற்றி. அப்போ அது சரியான தாக்கங்கள், முறிவுகள் வார நிலைகள் கூட வாரது. அது அந்த விஷயங்கள் இதிலே கூட விளங்கப்படுத்தப்பட்டிருக்குது. இலக்கணங்கள் மாறலாம் என்றதுலேயே வந்து கூட இப்போ வெளிநாடுகளிலே வந்து ஒரு நிரந்தரமான பந்தங்கள், அதாவது பலர் இளையவர்கள் வந்து திருமண பந்தத்திலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்வதிலே வந்து தயக்கம் காட்டுகின்றார்கள். அது ஒரு பயம், அப்படியான தன்மைகளை வந்து இந்த கதை வந்து சித்தரிக்கின்றது.
கனவுகள் கற்பனைகள் என்பது வந்து அதிலே வந்து அந்த ஒரு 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 ஆணின் உணர்வை வந்து மிக அழகாக தான் அந்த நிலைக்கு சென்று அழகாக அதை எழுதியிருக்கிறார். அதாவது அவருடைய ஆணின் மனநிலையை பற்றி ஒரு பெண் புரிந்து கொண்டு எழுது வந்து மிகவும் கஷ்டமான விடயம். ஆனால் இந்த கதையிலே வந்து அவ அதை வெற்றிகரமாக எழுதி முடிச்சிருக்கிறான்னு நான் சொல்ல வேணும். என்னென்னா, ஒரு ஆண் வந்து ஒரு மருத்துவ பெண்ணை திருமணம் செய்கின்றார். அப்போ அவள் வந்து நெடுகலுமே வேலை பற்றி தான் கூட கதைச்சு கொண்டிருப்பா. அப்போ ஒருக்கா வந்து எங்கேயாவது போவோம்ண்டு வெளிக்கடி நம்ம 2 கிழமைக்கு வெளிக்கிட்டு போவோம்ண்டு. அப்போ இவர் எதிர்பார்ப்போட சந்தோஷமாக இருக்க கடைசி நாள் சொல்லுவா, நான் மருந்து செமினாருக்கு போகணும் என்று சொல்லி. அப்போ இவருக்கு மனம் முறிஞ்சிடும். அப்போ அவ சொல்லுவா, நீ என்ன சின்ன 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 சாதாரண ஆக்கள் மாதிரி சின்ன சின்ன ஆசையெல்லாம் இது என்ன இது என்று சொல்லி அவ சொல்லிட்டு போயிடுவா. ஆனால் அதை ஏற்றுக்கொள்கிற மனப்பக்கத்தில் இவர் இல்லை. இப்போ இந்த ஆண் வந்து கூட ஒரு ஒரு அன்புக்காகவும் அரவணைப்புக்காகவும் ஏங்குற ஒரு ஆணாக இருக்கிறதுபடியாக அவருக்கு அது சரியான கஷ்டமாக இருக்குது. அப்போ அந்த அந்த முழு கதையை வாசிக்க வந்து அந்த கணவனுடைய அந்த ஒரு ஆண்ட மனநிலை வந்து மிக தத்ரூபமாக விளக்கப்பட்டிருக்கின்றது. பொதுவாக இவற்ற கதையில் இளையோடுற பிரச்சனைகள் வந்து இப்போ புலம்பெயர் நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது கணவனும் மனைவியும் வேறு வேறு நேரங்களில் வேலைக்கு போகிறதாலையும் கூடுதலாக வேலை செய்கிறதாலையும் வந்து அவர்கள் சந்திக்கிற சந்தர்ப்பங்கள் குறைகின்றன. கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலான நெருக்கங்கள் குறைஞ்சு கொண்டே போகும். அப்படியான உள் நெருக்கீடுகள் அப்படி வரைக்கும் வந்து குடும்பங்களுக்கு வந்து உள் நெருக்கீடுகள் ஏற்படுகின்றன. திருமணத்துக்கு அப்பாலான உறவுகளும் கூட சில நேரங்களில் தொடங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. இதை தவிர இப்போ இரசனைகள் மாறுபடும் பொழுது, அதாவது ஒரு ஆள் கலைஞனாகவோ எழுத்தாளராகவோ இருக்கீங்க, அவைக்கு ஊக்குவிப்பு கொடுக்கறதுக்கு அந்த கணவனோ அந்த ஆள் கணவனோ மனைவியோ தயாராக இல்லாட்டிலும் அவர்கள் இதை ரசிக்கக்கூடிய இன்னொரு உறவில் போய் சிக்கிக்கொள்கிற மாதிரியான விடயங்கள் கூட நடைபெறத்தான் செய்கின்றன. அப்போ சாதாரணமாக ஒரு சராசரி மனிதன் விடக்கூடிய தவறுகள், பிழைகள், பிறழ்வுகள், அந்த குடும்ப பிறழ்வுகள் அதில் மையமாக வைத்து இந்த பலவிதமான கதைகள் இதிலே வாசிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. மற்றது இன்னொரு விடயம் என்னென்றால், இப்போ நாங்கள் தமிழ் சமுதாயத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே குண்டுவெடிப்பு, போர் என்று சொல்லி அங்கே இயலாது, அங்கே பலவிதமான பிரச்சனைகளுக்கு ஊடாக இங்கே வெளிநாடு என்று ஓடி வந்து வெளிநாட்டிலே வந்து அதை விட கூடின பிரச்சனைகள், இப்போ காசு அப்படி இருந்தாலும் சந்தோஷமாக இல்லாத ஒரு நிலை, உடல் நோய், கூடின உடல் நோய்களையும் மன நோய்களையும் பெற்று ஒரு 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 என்ன அங்காலும் போக இல்லாமல் இங்காலும் போக இல்லாமல் தவிக்கிற மாதிரியான ஒரு நிலை வந்து ஏற்பட்டுள்ளது.
இதில் இன்னொரு கதை வந்து அந்த உள்ளங்கால் புல் அழுகை என்ற இதில் வந்து இந்த குடும்ப பிரச்சனைகள், மன நெரிசல்களால் வர குடும்ப பிரச்சனைகளால் வந்து குடும்பங்கள், அதாவது குடும்பங்களில் வந்து குழந்தைகள், குடும்ப சண்டைகளால் குழந்தைகள் எவ்வளவு பாதிக்கப்படுகின்றார்கள், அதில் சட்டத்தின் குறுக்கீடுகளை, சட்டம் வந்து அவர்களை பிள்ளைகளை வேறு இடத்தில் விட்டு வளர்ப்பது, அது பிள்ளைகளுக்கு அதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை விளங்கப்படுத்திருக்கிறார். இது வந்து இந்த கதைகளில் சொல்லப்பட்ட விடயங்கள் எல்லாமே சாதாரணமாக இப்போ புலம்பெயர் நாடுகளில் தமிழ் மக்களிடையே நடந்து கொண்டிருக்கிற ஒரு பிரச்சனைகள் தான். மற்றது நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன், பல அறிவு சம்பந்தமான விடயங்களை இவ புகுத்தி எழுதியிருக்கிறான்னு சொல்லி ஒரு இடத்துல வாசித்தேன். அந்த சாதாரணமாக இப்போ வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய நைதரசன் வாயுவை வந்து லெகுமினேசிய குடும்ப தாவரங்கள் வந்து தங்களுடைய வேர் கணுக்களிலே வந்து பதிக்கக்கூடிய தன்மை உள்ள அந்த வேர் கணுக்களிலே. அப்போ அந்த ஆய்வுகளை பற்றி எல்லாம் ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதை விட சாதாரணமாக இப்போ எங்களுடைய புலம்பெயர் வாழ்வுகளில் வந்து சில குடும்பங்கள் வந்து சில கட்டங்களில் வந்து சரியான முடிவுகளை எடுக்க இல்லாமல் கஷ்டப்படுவினோம். அதாவது எங்களுடைய மூட நம்பிக்கைகள், அதாவது நாங்கள் உயிரை கொல்லலாமா கொல்லக்கூடாதா, உயிர் என்றால் என்ன, கொல்வதால் வரக்கூடிய விளைவுகள் என்ன, அதே நேரம் குழந்தைகளை குறைபாட ஒன்று குழந்தைகளை பெற்றெடுத்துட்டு அதோட பிறகு குழந்தையும் கஷ்டப்படும், பெற்றோரும் வாழ்க்கை முழுக்க எவ்வளோ கஷ்டப்பட வேண்டும் என்பதை ஆராயாமல் முடிவெடுத்து போட்டு கஷ்டப்படுற நிலைகள் கூட இருக்கின்றன. அந்த மாதிரியான நிலைகளை வந்து இந்த நெறிமுறை பிறழ்வா என்ற அந்த கதையில வந்து அவ அழகாக விளங்கப்படுத்தி இருக்கிறார். இதில் வந்து அந்த அப்படியே வாசி காட்டுறேன். குழந்தைகள் டவுன் சிண்ட்ரோம் இருக்கிறது என தெரிந்தால் கர்ப்பத்தை தொடரப் போகின்றீர்களா அல்லது நிறுத்தப் போகின்றீர்களா என்று நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அதோட இன்னொரு முக்கியமான விடயமும் நான் சொல்ல வேண்டும். இந்த பரிசோதனையில் சில அசாதாரண அவதானிப்பு இருந்தால் டவுன் சிண்ட்ரோம் இல்லை என்று முடிவு செய்யப்பட்டாலும் கூட அல்ட்ராசவுண்ட் செய்வது நல்லது. குழந்தைக்கு எந்தவித இருதய நோய் கோளாறுகளும் இல்லை என்பதை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள அதுவும் உதவும். இப்படியான விடயங்கள் வந்து அவ இந்த புத்தகத்துக்குள்ள வந்து இந்த கதைக்குள்ள பூத்தி எழுதி கொண்டு போறான். மேல நான் திரும்ப வாசிச்சு காட்ட அது வேற மாதிரி இருக்கும். கதையை நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அது இப்படியான ஒரு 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 சிக்கலான ஒரு பெரிய மருத்துவ சம்பந்தமான விஷயம் அதுக்குள்ள இருக்கிற மாதிரியே தெரியாது. அந்த மாதிரி நிறைய இப்படி சமுதாயத்துக்கு தேவையான விஷயங்களை பூத்தி பூத்தி எழுதி கொண்டு போகிறா. அப்படி இதில் வந்து நிறைய விஷயங்களை நாங்கள் சொல்லி கொண்டு போகலாம். ஆனால் இப்போ நாங்கள் பொதுவாக தத்துவ ரீதியான சில விஷயங்களை பார்க்க, அதாவது உதிர்தல் இல்லை இனி என்ற அந்த தலைப்பையை நாங்கள் பார்க்கல வந்து நாங்கள் சாதாரணமான சராசரி மனிதர்கள் வந்து என்ன செய்யணும் நாங்கள் இப்போ மரங்களை பார்க்கக்குள்ள வந்து தளிர்க்குது, பூக்குது, காய்க்குது, குலுங்குது, பழுக்குது, எல்லாம் செய்யுது. அதே நேரம் பிறகு இலை உதிர்காலம் என்று வரைக்குள்ள வந்து அழகான பொன்னிறமான இலைகளை கூட அது மிக இலகுவாக உதிர்த்து விட்டு தனக்கு ஒரு இலை துளிர்காலம் வரை அது அழகாக காத்திருக்கின்றது. ஆனால் மனிதர்களால் வந்து எங்களுக்கு, சாதாரண மனிதர்களால் எங்களுக்கு அது முடியாது. நாங்கள் வந்து இப்போ காதல் அல்லது ஒரு பிணைப்பு, குழந்தை பிறக்கு இருக்கே, குழந்தைக்கு பிறந்த நாள், அப்படியான கொண்டாடுறோம், சந்தோஷப்படுறோம், துள்ளுறோம். ஆனால் ஒரு ஒரு பிரிவண்டு வரைக்குள்ளேயோ ஒரு ஒரு இறப்பண்டு வரைக்கும் இப்போ பாருங்க, இந்த கொரோனா அப்படியே சுருண்டு போட்டு நம்ம மனம் வந்து அப்படியே உடைஞ்சு போச்சு. அதுக்கு அப்போ அதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு மனப்பக்குவம் இருக்கணும். மனப்பக்குவம் இருக்கிற ஆட்களால் மட்டும்தான் இறப்பையும் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் உண்மையில தத்துவ ஞானிகள் சொல்கிற என்றால் உதிர்தலும் அழகுதான், இறப்பும் அழகுதான் என்று அப்படியான சிந்தனைகள் கூட இருக்குது. சில பேர் இறப்பை பற்றி வடிவாக சொல்வார்கள். அதாவது ஒரு ஆள் வந்து இருந்து துன்பத்தை அனுபவிக்கிறதை விட இறப்பு அவ்வளோ அழகானது, அவர்களுக்கு அது அழகானது. அவர்கள் ஏன் நல்லவர்களாக இருந்து நல்ல வாழ்க்கையில் வாழ்ந்தவர்கள் ஏன் அதை அனுபவிக்கணும் என்ற அப்படியான கருத்துக்கள் கூட இருக்குது. இப்போ அப்படியான ஒரு கருத்து கூட இதில் சொல்லப்பட்டிருக்குது. உண்மையில் இது ஒரு நல்ல படைப்பு, நல்ல புத்தகம். இதில் ஒரே ஒரு விஷயத்த இப்போ நான் வாசிச்சு கொண்டு போய்க்கல, நான் ஒரே ஒரு விஷயத்த யோசித்தது என்னென்னா, அட ஒரு ஒரு சிறுக்கி மாதிரி ஒரு பெண் அல்லது ஒரு ஒரு பாரதி கண்ட ஒரு புதுமை பெண் மாதிரி ஒரு ஒரு பாத்திரம் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். அப்படி குறைவாக இருக்குது என்ற மாதிரி இருந்தது. அதே மாதிரி எல்லா பெண்களுமே ஒரு பரிதாபமான ஒரு கட்டத்தில் இருக்கிற மாதிரி இருந்தது. என்றாலும் வந்து எல்லாமே ஒரு பூரணமான நல்ல கதைகளாக, இது வாசிக்கக்கூடிய நல்ல கதைகளாக இருந்தது. உதிர்தல் இல்லை இனி என்ற புத்தகம் வந்து உதிரப்புற புத்தகம் இல்லை, நல்லா வாசிக்கப்பட்ட புத்தகம், பரவலாக கதைக்கப்பட்ட புத்தகம். சென்ற ஆண்டுக்குரிய கொடுகை விருதை பெற்றுக்கொண்டது இந்த புத்தகம் என்பதையும் நான் பெருமையுடன் தெரிவிக்க வேண்டும் இந்த கட்டத்திலே. அருமையான புத்தகம், எல்லாருமே வாசித்து பயன்பெற வேண்டும் என்று கூறி எழுத்தாளருக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவித்து நடு குழுமத்திற்கும் இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு அளித்தமைக்காக நன்றி அறிதலை தெரிவித்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.